விமானத்தில் தண்ணீருக்கு பதில் கழிவறையில் என்ன பயன்படுத்துறாங்க தெரியுமா? சில வினாடிதான். விமானத்தில் போறவங்க எல்லாருக்கும் ஒரே சந்தேகம் தோன்றும், விமானத்தின் கழிவறையில் தண்ணீர் இருக்காது என்று. அப்படி இருந்தும் கழிப்பறை எப்படி வேலை செய்கிறது என்பதுதான். தரையில் உள்ள வீடுகளின் கழிப்பறை போல தண்ணீர் இல்லை, பெரிய தொட்டியும் இல்லை. அப்படி இருக்க ஒரு பட்டன் அழுத்தினாலே எப்படி சுத்தமாகி விடுகிறது? இது சாதாரண முறை அல்ல, தொழில்நுட்ப அதிசயம். விமானம் மிகவும் உயரத்தில் பறக்கும் பொழுது அங்கு அழுத்தம் குறைவாக இருக்கும். அந்த அழுத்தத்தையே பயன்படுத்தி கழிப்பறை இயங்குகிறது. இதை வேக்கம் டாய்லெட் சிஸ்டம் என்று அழைப்பார்கள். தண்ணீரை பயன்படுத்தாமல் காற்றின் இழுப்புத்தன்மை மூலம் சில வினாடிகளில் எல்லாவற்றையும் இழுத்து செல்லும் அதிசயம் இது. அதனால் தண்ணீர் வீணாகாது, எடை கூட அதிகரிக்காது. விமானத்தில் தண்ணீர் பயன்படுத்தினால் அதிக லிட்டர்கள் சேர்ந்து விமானத்தின் திணிவும் எரிபொருள் செலவும் அதிகரித்துவிடும். அதனால் தான் கழிப்பறை ஒரு கட்டுப்பட்ட அறிவியல் முறையில் இயங்குகிறது. ஒருவர் பயன்படுத்தி பட்டன் அழுத்தும் நொடியே ஓர் அதிவேக காற்று இழுப்பு அமைப்பு செயல்படும். அது அனைத்தையும் கீழே உள்ள மூடிய தாங்கியில் இழுத்து வைக்கும். அதே நேரத்தில் சூழல் நாற்றத்தை வெளியேற விடாமல் பல தடுப்பு அமைப்புகள் வேலை செய்யும். மேலும் இந்த கழிப்பறை அமைப்பில் ஒட்டி கொள்வதை தவிர்க்கும் சிறப்பு பூச்சும் பயன்படுத்தப்படுகிறது. அதனால் பொருட்கள் எளிதாக கீழே சரிந்து செல்லும். மிக குறைந்த தண்ணீர் அல்லது சுத்திகரிப்பானை மட்டும் தூவப்படும். ஒரு பட்டன் அழுத்தத்தில் தண்ணீர் பாய்வது போல தோன்றினாலும் உண்மையில் அது திரைமேல் தடவப்படும் மெல்லிய திரவ படலம் மட்டுமே. இந்த வெற்றிடம் தொழில்நுட்பம் மிகுந்த வேகத்தில் செயல்படும். அதனால் தான் பயணிகள் எவ்வளவு பயன்படுத்தினாலும் நடுவானில் எங்கும் துர்நாற்றம் வராது. விமானத்திற்கு பின்புறத்தில் இருக்கும் சேமிப்பு தொட்டி இறங்கிய பிறகு மட்டுமே திறக்கப்படும். அப்படியே வானத்தில் எங்காவது விழும் என்று பயப்பட வேண்டாம். ஒரு விமானத்தில் உள்ள கழிப்பறை அமைப்பு, அதை செயல்படுத்தும் குழாய்கள் அனைத்தும் மிகவும் பாதுகாப்பான பொருட்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதனால் வேகமாக பறக்கும் போது அதிர்வுகளால் எந்த பிரச்சனையும் வராது. மேலும் ஒவ்வொரு பயன்படுத்துதலுக்கும் பின்னர் தானாக சுகாதார சோதனையும் நடைபெறும். அதனால் நம் ஆரோக்கியமும் பாதுகாப்பாக இருக்கும். பல்வேறு நாடுகளின் தொழில்நுட்ப திறமை சேர்ந்து உருவாக்கிய இந்த கழிப்பறை அமைப்பு ஒரு சிறிய பொத்தானில் மறைந்திருக்கும் பெரிய அறிவியல் ரகசியம். வானத்தில் பறக்கும் இந்த பறவையில் நாம் வசதியாக தொழில் செய்கிறோம் என்பதற்கு பின்னால் நிறைய யோசனை, கணிப்பு, பாதுகாப்பு இருக்கிறது. அடுத்த முறை விமானத்தில் கழிப்பறை பயன்படுத்தும் பொழுது இது தண்ணீர் இல்லா அதிசயம் என்று நிமிர்ந்து நினைக்கலாம்.